பழனியில் நடைபெறும் தைப்பூசத்தை ஒட்டி சிறப்பு ரயிலானது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஒரு ட்ரெயின் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது திண்டுக்கல் கோயம்புத்தூர் இடையே ஒரு அன்ரிசர்வ்டு மெமு ரயிலானது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தற்போது மதுரையிலிருந்து 17 பெட்டிகளை கொண்ட சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number 06722 Madurai Palani unreserved special ரயிலானது வருகின்ற பிப்ரவரி 11 மற்றும் 12 ஆகிய தேதிகளில் மதுரை சந்திப்பிலிருந்து காலை 8:45 மணிக்கு புறப்பட்டு அன்று காலை 11:30க்கு பழனியை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 06721 Palani Madurai special ரயிலானது பழனியிலிருந்து அதே தினம் மாலை 3 மணிக்கு புறப்பட்டு அன்று மாலை 5:45ற்கு மதுரை சந்திப்பை வந்து சேரும். அடுத்து இந்த ரயிலோட நிறுத்தங்கள் பார்த்துடலாம். இந்த ரயிலானது சோழவந்தான், கூடல் நகர், அம்பாதுரை, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்ல உள்ளது. இந்த ரயிலானது மதுரை புனலூர் ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி இயக்குறாங்க. அதனால் வந்து இந்த ட்ரெயினில் வந்து ஸ்லீப்பர் பெட்டிகளும் வந்து அன்ரிசர்வ் பெட்டிகளாக தான் செயல்படும். நீங்கள் ஸ்லீப்பர் பெட்டியிலையும் அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்து தாராளமாக ஏறி பயணிக்கலாம். ஒரே ஒரு ஏசி 3 டயர் பெட்டி இருக்கும். அந்த பெட்டியானது மூடிய நிலையில் இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழகத்தில் இயங்கும் 8 சிறப்பு ரயில்களின் சேவை வந்து 3 மாதங்களுக்கு நீட்டிக்க போகிறாங்க. அது எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். Train number 06081, 06082 Thiruvananthapuram north Shalimar, Shalimar Thiruvananthapuram north ஆகிய ரயிலின் சேவையானது 13 சேவைகளும், train number 06087, 06088 Tirunelveli Shalimar, Shalimar Tirunelveli ரயிலின் சேவையும் வந்து 13 சேவைகளும், train number 06095, 06096 Tambaram Santragachi, Santragachi Tambaram ரயிலின் சேவையும் 13 சேவைகளும், train number 06055, 06056 Coimbatore Baruni, Baruni Coimbatore ரயிலின் சேவைகளும் 13 சேவைகளும், மொத்தமாக வந்து 8 ரயில்களின் சேவை வந்து நீட்டிக்க வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. இந்த ரயில்கள்லாம் வந்து தொடர்ந்து சிறப்பு ரயில்களாக இயக்கப்பட்டு கொண்டே இருக்குது. இந்த ரயிலோட வந்து அந்த எக்ஸ்டென்ஷன் பீரியட் அப்படிங்கிறது ஜனவரியோட முடியுது. ஸோ ஒப்புதல் கிடைச்சோன்னா இதுக்கான முன்பதிவானது துவங்கும். இப்போ நம்ம வந்து இந்த ரயில் எந்தெந்த நிறுத்தங்கள்லாம் நின்று சொல்லி ஏதாவது சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்களா டைம் டேபிள் அப்படிங்கிறதெல்லாம் அப்டேட் பண்ணலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து 2 பொங்கல் சிறப்பு ரயில் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் அறிவிச்சு இயக்குனாங்க. அதில் வந்து ராமநாதபுரத்துலேருந்து தாம்பரம் செல்லும், அதாவது திருவாரூர் வழியாக தாம்பரம் செல்லும் ரயிலின் சேவையானது எல்லாருக்குமே தெரியும். இந்த ட்ரெயின் வந்து ஆல்ரெடி வந்து வாரம் இருமுறை ரயிலாக அறிமுகமாகி மற்றும் வந்து வாரம் மும்முறை ரயிலாக மாறுனுச்சு. மறுபடியும் வாரம் இருமுறை ரயிலாகி மறுபடியும் வந்து இந்த ரயில் வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஸோ பொங்கல் சிறப்பு ரயிலாக இயங்கிய ரயில், அதாவது இரு திசைகளிலும் வந்து இந்த ரயில் வந்து இரவு நேர ரயிலாக இயங்கினால மக்கள் மத்தியில் அதிகமான ஒரு பயன்பாட்டை கொடுத்துச்சு. ஸோ எப்பயுமே டிமாண்ட் உள்ள ட்ரெயின் இந்த ரயில் வந்து மறுபடியும் இயங்குமா அப்படிங்கிறது இந்த பகுதியில் உள்ள எல்லா மக்களின் கோரிக்கையாக இருக்குது. அதாவது இது நாள் வரைக்கும் சென்னைக்கு வந்து தினசரி ரயில் வசதி இல்லாத மக்களின் கோரிக்கை, அதாவது பட்டுக்கோட்டை பேராவூரணி பகுதியிலே வந்து தினசரி ரயில் வசதி கிடையாது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது. அதே மாதிரி இந்த ட்ரெயின் வந்து எப்படின்னா பாம்பன் பாலம் திறந்தவுடனே நிரந்தர சேவையாக வந்து ராமேஸ்வரத்தில் வந்து தினசரி இயங்க போது. இந்த ரயிலோட நேரம் அப்படிங்கிறது மாலை 4 மணி அப்படிங்கிற பட்சத்தில் ராமேஸ்வரத்துலேருந்து புறப்பட்டு சென்றால் வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஒரு தகவல் அவ்வளவுதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.